கரும்பு விவசாயிகளுக்கு சிறப்பு ஊக்கத்தொகை வழங்குவதற்காக நிதிநிலை அறிக்கையில் இருநூற்று தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ள வேளாண் நிதிநிலை அறிக்கையில் கரும்புக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகை டன் ஒன்றுக்கு மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரும்பு விவசாயிகளுக்கு சிறப்பு ஊக்கத்தொகை வழங்குவதற்காக நிதிநிலை அறிக்கையில் இருநூற்று தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்தார். நூறு முன்னோடி விவசாயிகள் தேர்வு செய்யப்பட்டு ஜப்பான், வியட்நாம், சீனா ஆகிய நாடுகளுக்கு அழைத்து செல்லப்படுவர். மானாவாரி நிலங்களில் கோடை சாகுபடி செய்வதற்காக ஹெக்டேருக்கு இரண்டாயிரம் ரூபாய் மானியமாக வழங்கப்படும். சிறுதானிய இயக்கத்தை செயல்படுத்த ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் நிதிநிலை அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஆதி திராவிட பழங்குடியின வகுப்பை சார்ந்த சிறு குறு உழவர்களின் பொருளாதார சுமையை குறைக்க இருபத்தோரு கோடியில் புதிய திட்டம் உருவாக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
கரும்பு வழங்கிய தகுதியுள்ள உழவர்களுக்கு ஒன்றிய அரசால் அறிவிக்கப்பட்டுள்ள நியாயமான மற்றும் ஆதாய விலைக்கு மேல் முன் எப்போதுமில்லாத அளவில் டன் ஒன்றுக்கு முன்னூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய் சிறப்பு ஊக்கத்தொகையாக உயர்த்தி வழங்கப்படும். இதனால் கரும்புக்கு டன் ஒன்றுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டு சுமார் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கரும்பு உழவர்கள் பயன்பெறுவர். இதற்கென ரூபாய் இருநூத்தி தொண்ணூற்றி ஏழு கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். நூறு முன்னோடி உழவர்கள் ஜப்பான், சீனா, வியட்நாம் ஆகிய நாடுகளுக்கு கண்டுணர் சுற்றுலா அழைத்துச் செல்லப்படுவர். இதற்கென ரூபாய் ரெண்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். ஆதி திராவிடர் பழங்குடியினர் வகுப்பை சார்ந்த சிறு குறு உழவர்களுக்கு அவர்களின் பங்கு தொகையினால் ஏற்படும் பொருளாதார சுமையினை குறைத்து உதவிடும் வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ரூபாய் இருபத்தி ஒரு கோடி மாநில அரசு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும்.
பருத்தி உற்பத்தியை அதிகரிக்க பருத்தி உற்பத்தி திட்டம், பசுமை தமிழ்நாட்டை உருவாக்க தமிழ்நாடு வேளாண் காடுகள் திட்டம் ஆகியவை செயல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். ஆயிரம் வேளாண் பட்டதாரிகள் மற்றும் பட்டயதாரர்கள் மூலம் முதல்வர் உழவர் நலசேவை நடுவங்கள் உருவாக்கப்படும் என்ற அறிவிப்பையும் அவர் வெளியிட்டார். இயற்கை சீற்றங்களால் ஏற்படும் வருவாய் இழப்புக்கு எண்ணூற்று நாற்பத்தோரு கோடி ரூபாயில் பயிர் காப்பீட்டு திட்டம் செயல்படுத்தப்படும். இயற்கை வேளாண் பொருட்களை சந்தைப்படுத்த அரசு உதவும். இருபது மாவட்டங்களில் மழைவாழ் உழவர் முன்னேற்ற திட்டம் செயல்படுத்தப்படும் என்பன போன்ற அறிவிப்புகளும் வேளாண் துறை நிதிநிலை அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. உணவு எண்ணெய் தேவையில் தன்னிறைவு அடைய எண்ணெய் வித்துக்கள் இயக்கத்துக்கு நூற்றி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், புரதச்சத்து நிறைந்த காளான் உற்பத்தியை ஊக்குவிக்க ஐந்து காளான் உற்பத்தி நிலையங்கள் அமைக்கப்படும் எனவும் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.